omshanti. இன்று அன்பான பாபாவிடத்தில் வதனத்திற்கு போக் எடுத்துக்கொண்டு சென்றேன். போவதன் கூடவே பாபாவிற்கு அனைத்து சகோதர சகோதரிகளுடைய அன்பு நினைவுகளையும் கொடுத்தேன். விசேஷமாக இன்று மாதாக்களுடைய அன்பு நினைவுகளையும் கொடுத்தேன், சகோதரர்களுடைய அன்பு நினைவுகளையும் கொடுத்தேன். அதிலும் கூட குறிப்பாக விசேஷமாக சமர்ப்பண சென்டரில் இருக்கக்கூடிய சகோதரர்களுடைய நினைவுகளும் கொடுத்தேன். அன்பு நினைவுகள் கொடுக்கும் பொழுது பாபா இன்று வதனத்தில் ஒரு விருட்சத்தின் மரத்தின் வடிவில் ஒரு காட்சியை இமர்ஜி செய்தார். எவ்விதமாக கல்ப விருட்சம் இருக்கிறதோ அந்த விருட்சத்தின் அனைத்திலும் மேலாக பிரம்மா பாபா தென் காட்டப்படுகிறது. கல்ப விருட்சத்தில் கீழே தபஸ்யாவனுடைய ரூபம் காட்டப்படுகிறது. அங்கு சென்றவுடன் பாபா பிறகு முற்றிலும் அதன் நிமித்தமாக, யாருக்கு நிமித்தமாக என்று விசேஷமான நினைவிருந்ததோ மீனாட்சி பெகன் மதுரை, இன்னும் நிறைய ஆத்மாக்களுடைய விசேஷமான நினைவுகள் இருந்தது. இப்போ பாபா அவர்களையெல்லாம் கல்ப விருட்சத்தின் கீழே தபஸ்யாவின் ரூபத்தில் தவ கோலத்தில் தென்பட்டார்கள். பாபா பிறகு சொன்னாங்க, குழந்தாய், எவ்விதமாக நிறைய குழந்தைகள் சகோதரர்களாகட்டும் மாதாக்களாகட்டும் ஒவ்வொருவருமே ஆரம்பத்தில் அப்படி பாபாவினுடைய நெருக்கமான குழந்தைகளாக இருந்தார்கள். அவர்கள் நிறைய பேர் அவர்களில் குப்தமான ரீதியில் அவ்வளவு சேவைகள், அவ்வளவு தபஸ்யா தவம் செய்துள்ளார்கள். மேலும் எப்பொழுதுமே சாதனையில் ஈடுபட்டிருந்தார்கள். வெற்றி மூர்த்தியாக திகழ்ந்தார்கள். அதில் பிறகு பாபா விசேஷமாக சாந்தாமணி தாதி அவர்களுக்கு மற்ற தாதிகளும் இருந்தார்கள், அவர்களெல்லாம் தென்பட்டார்கள். அவர்களையும் இமர்ஜ் செய்தார். இப்போ பாபா சொன்னாங்க, குழந்தாய், விருட்சத்தினுடைய ஆதி ஆரம்பத்தில் யஜ்ஞத்திலும் கூட எவ்வளவு விசேஷமான ஆதி ரத்தினங்கள் பாபாவுடைய நெருக்கமான குழந்தைகளும் வந்திருக்கிறாங்க. மேலும் அவர்களும் தபஸ்யா தவம் புரிந்துள்ளார்கள். இன்று வதனத்தில் குழந்தைகள் தபஸ்யாவின் ரூபத்தில் இந்த குழந்தையை இன்று அமர வைத்திருக்கின்றார். இன்னும் நிறைய ஆத்மாக்களும் கூட இருந்தார்கள். பாபா சொன்னாங்க, இவங்களுக்கு பாபா நிறைய குழந்தைகளுக்கு சூக்ஷமமான பார்ட், சூக்ஷமமான அவர்களுடைய தபஸ்யா தவம், மேலும் சூக்ஷமமான அவங்களுடைய சாதனைகளை பாபா மிக அன்போடு பரிவோடு கூர்ந்து கவனித்து கொண்டிருந்தார், பார்த்து கொண்டிருந்தார். இப்போ பாபா சொன்னாங்க, பாபாவுடைய யஜ்ஞத்திலும் கூட நிறைய அப்படிப்பட்ட இப்பொழுது வரைக்கும் குப்தமான குழந்தைகள், குப்தமான ரத்தினங்கள் இருக்கின்றார்கள். மிகவும் தன்னுடைய சாதனையினால் மிக யோக யுக்தாக இருந்து தனது சேவைகளை செய்து வருகிறார்கள். ஆகையால் பாபா என்று அப்படி செய்தார்கள். மிக அழகாக மிக நன்றான காட்சியை இமர்ஜி செய்திருந்தார். மேலும் பாபா விசேஷமாக இன்று சிறப்பாக பாபா மாதாக்களுக்காக மிக நல்ல விஷயமும் சொன்னாங்க. பாபா சொன்னாங்க, என்னுடைய மாதாக்கள் மிகவும் இனிமையானவர்கள், மிகவும் போலி. ஆனால் பாபா ஒரு விஷயத்தை, ரொம்ப பெரிய விஷயம் சொன்னாங்க. பாபா சொன்னாங்க, இல்லறத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆனால் மற்றவர்கள் மீது வைக்கக்கூடிய விருத்தி, இந்த குழந்தைகள், இந்த மாதாக்களுடைய பார்வை மிக விரைவாக போகிறது. பாபா சொன்னாங்க, ஒருவேளை இந்த குழந்தைகளான மாதாக்கள் இந்த விஷயத்தை விசேஷமாக தன்னைத்தானே முயற்சி செய்தார்கள் என்றால், என்னுடைய பார்வையானது, என்னுடைய விருத்தி, கண்ணோட்டம், மனப்பாங்கானது மற்றவர்கள் மீது ஒருபோதும் எவ்விதத்திலும் குறைகள் மீது, தீயவைகள் கெட்டவைகள் மீது பார்வை கவனம் போகக்கூடாது. இப்போ பாபா சொன்னாங்க, எவ்விதமாக பாபா தன்னுடைய மாதாக்கள் சகோதரிகளிடம் இந்த ஆசை வைக்கின்றாரோ, இந்த விருப்பம் வைக்கின்றாரோ, என்னுடைய மாதாக்கள் அப்படி விஸ்வ கல்யாணம், உலக நன்மை, உலகை விடுதலை செய்யக்கூடியவர்கள். ஆகையால பாபா சொன்னாங்க, ஒரே ஒரு சங்கல்பத்தில் விருத்தியை, தன்னுடைய மனம் புத்தியை, தன்னுடைய சங்கல்பத்தையும் தன்னுடைய விசாரம் சிந்தனைகளை இந்த மாதாக்கள் பிரம்மணம் செய்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் பாபா சொன்னாங்க, இவர்களுடைய மிக உயர்ந்த பாக்கியமும் கூட பாபா வெகு தூரம் வரைக்கும் பார்த்து கொண்டிருப்பார். ரெண்டோரு பக்கம் பாபாவின் முன்னால் சகோதரர்களும் அமர்ந்திருந்தார்கள், சமர்ப்பண குமாரர்கள், மற்ற சகோதர சகோதரிகளும் தென்பட்டார்கள். பாபா சொன்னாங்க, இவர்களும் கூட விசேஷமான சமர்ப்பண ரூபத்தில் பாபாவுடைய குழந்தைகளாக சேவை செய்து வருகிறார்கள். யுத்தம் இவங்களுக்குள்ள நிறைய வேகம், ஜோஷ் இருக்கிறது. அவ்வப்பொழுது அந்த ஜோஷில் குஷியையே மறந்து விடுகிற அளவுக்கு. இப்போ பாபா சொன்னாங்க, அதனால் பாபா சக்திகள் கூடவே பாண்டவர்களுக்கும் விசேஷமான இந்த கிரீடத்தை கொடுத்திருக்கிறார். எந்த காரியம் எந்த சேவை செய்தாலும் அந்த காரியம் அந்த சேவையினுடைய நேரம் இரண்டு விஷயத்தையும் பேலன்ஸ் இருக்க வேண்டும். அந்த காரியத்தை ஹோஷ வேகமும் இருக்கணும், ஆத்மீக சக்தியினுடைய ஜோஷ் குஷியும் நம்ம கூட கூடவே இருக்கணும். நான் யாருடைய குழந்தை, ஹோஷ், நான் யாருடைய கௌரவமாக இருக்கின்றேன். பாபா சொன்னாங்க, எப்படி பாபாவிற்கு தன் குழந்தைகள் மீது விசேஷமான கௌரவம் இருக்கின்றதோ, குஷி இருக்கின்றதோ, அதே போல பாபாவும் கூட இந்த குரூப்பில் வந்திருக்கக்கூடியவர்களுக்கு, சகோதரர்களாகட்டும் பாபாவுடைய குழந்தைகளாகட்டும், பாபா சொன்னாங்க, பாபாவுடைய விசேஷமான செய்கை இதுவாக தான் இருக்கிறது. குழந்தைகளுக்கு எந்த ஒரு காரியம் செய்தாலும் பாபாவை முன்னால் வைத்து அந்த ஹோஷ் மற்றும் ஜோஷ் வேகத்தையும் கவனத்தில் கொண்டு பாபாவுடைய காரியத்தை அதிகப்படுத்துங்கள், முன்னேற்றுங்கள் அப்படி சொல்லி பாபாவின் முன்னால் போக் வைக்கப்பட்டிருந்தது. பாபா விசேஷமாக இன்று நிறைய ஆத்மாக்களுக்கு இமர்ஜ் செய்தார்கள். விசேஷமாக மீனாட்சி தீதி நிமித்தமான போகாக இருந்தது. பாபா சொன்னாங்க, குழந்தையும் கூட தன்னுடைய வாழ்க்கை காலம் முழுவதும் எப்பொழுதிலிருந்து பாபா உடையவர்கள் ஆனார்களோ அப்பொழுதிலிருந்து குப்தமான புருஷார்த்தியாகி இருந்து வருகிறார்கள். உள்ளுக்குள்ளாரையே சேவையினுடைய ஊக்கமும் இருந்தது அவர்களுக்கு. அப்படி சொல்லி பாபா அவர்களை மிக அன்போடு வதனத்திலே மர்ஜி செய்தார்கள். மிக அன்போடு அவர்களுக்கு போகும் ஸ்வீகாரம் செய்வித்தார். பிறகு பாபா மீனாட்சி சகோதரிக்கு இன்னும் நிறைய ஆத்மாக்களும் கூட தென்பட்டார்கள். அனைவருமே பிராமண பரிவாரத்தினுடைய குழந்தைகளுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு மிக மிக அன்பு நிறைந்த உள்ளத்தினுடைய அன்பு நினைவுகளை கொடுத்தார்கள். அன்பு நினைவுகளை எடுத்துக்கொண்டு கீழே வந்து omshanti.